வணக்கம். இந்த உலகத்தில் பிறந்த எல்லா உயிர்களும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கும். அவன் மூடனாக இருந்தாலும் அவனுக்கும் ஒரு திறமை இருக்கும். ஒவ்வொரு சித்தர்களும் இந்தியாவில், அதுலேயும் தமிழகத்தில் பிறந்த ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு. இப்போ பதினெட்டு சித்தர்களில் எத்தனையோ சித்தர்கள், ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து மக நட்சத்திரத்துக்கு உரிய சித்தர் யார் அப்படின்னா சிவவாக்கியர். இந்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் பிறந்திருப்பாங்க, அதுகளில் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் பிறக்கும்போது சிவசிவா சிவசிவான்னு சொல்லி பிறந்தவர். ஒரு குழந்தை பேர் பேசுகிறதுக்கு எப்படியும் மேக்சிமம் ஒரு வருஷமாக ஒன்றரை வருஷமாக தான் ஆகும் அந்த குழந்தை பேசுகிறதுக்கு. ஆனால் இவர் பிறக்கும்போதே சிவசிவா சிவசிவான்னு சொல்லி பிறந்தார்னா அவருடைய பெருமையை சொல்கிறதுக்கு யாரால முடியும்? அப்பேற்பட்ட சித்தர் அவர் யாருக்கு உரியவர்? இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் உரியவர். இந்த மக நட்சத்திரத்துக்காரக இவரை வணங்கினால் மேலே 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 போய்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்குரிய இறைவன் யார் அப்படின்னா திண்டுக்கல்லேருந்து நத்தம் போகிற வழியில் பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் விராலிப்பட்டிங்கிற ஊர் உள்ளது. அந்த ஊரில் உள்ள இறைவனை பிடிச்சிக்கிறங்க. சரியா? ஆலமரத்தை நீங்கள் இப்போ கோயிலில் ஏதாவது ஒரு சிவன் கோயில்லையோ இல்லை ஏதோ ஒரு கோயிலில் போய் நீங்கள் நட்டீங்கன்னா அந்த மரம் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வறுமை நீங்கும், புகழ் பெருகும், சகல துன்பங்களும் நீங்கிறதுக்கு ஒரு சின்ன வழி. அதே மாதிரி இந்த சிவபாக்கியர் இந்த உலகத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் பிறந்தாலும் பிறக்கும்போது சிவசிவான்னு சொல்லி பிறந்த ஒரே மனிதர், ஒரே சித்தர் இவர்தான். அப்போ இந்த சித்தரை மகன் நட்சத்திரத்துக்காரக வழிபடும்போது தன்னுடைய மகம் தரலையே ஆளக்கூடிய சக்தி கிடைக்குங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். இதுக்கு ஷேர் பண்ணுங்கள் தயவு செய்து.